Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 75 சென்ட் செம்மண் பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே பூமி வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் பூமி இருக்குங்க. பூமி வாஸ்து பரவாண்டி இருக்குங்க. பிஏபி வாய்க்கை தண்ணி வாயுங்க. இந்த பூமி தானுங்க. கட் ரோடு பேசே வந்துருங்க. பஸ் ரூட்லேயே வந்துருங்க. நல்லா வில்லேஜ் ஒட்டு மாதிரி பூமி வந்துருங்க. சூப்பர் செம்மண் பூமிங்க. வேறு பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாமே விவசாயம் தானுங்க. சூப்பர் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த பூமி சூப்பரான பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் பூமி இருக்குதுங்க. பாருங்க, இதே கட் ரோடுங்க. நம்மளுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 75 சென்ட்டுக்கு 120 அடி வருங்க. கட் ரோடு பேஸு பூமி வந்துருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் பூமி இருக்குங்க. இதோட ப்ரைஸுங்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தமாக 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணுங்கள், 9751277783. நன்றி, வணக்கம்.